அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே மற்றும் எல்லாருக்கும் வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பார்த்தா வந்து வேற லெவலில் ஒரு வீடியோ தாங்க பார்க்க போறோம். அட என்னடா வீடியோன்னு கேட்பீங்க. ஏ என்னடா பிளேன்ல வரேன்னு சொல்லிட்டு மண்டையில ஒன்று வச்சு அழகா ஒரு பக்கம் ட்ரிபிள் நைன் பண்ணாலும் தலைவன் தலை சும்மா வேற லெவலில் வந்து போட்டு தலையாச்சுங்க. சரி அடுத்தங்க, டே தலைவா நான் வந்து ஏரோப்ளேன்ல இருந்தா நீ ஏறுன்னு சொல்லி நீ அடம் பிடிக்கிறாடா, அங்கே உனக்கு சமாதி பண்றடான்னு சொல்லிட்டு அதே இடத்துல சமாதி பண்றாங்க. டே யாரா வேற லெவலில் என்ட்ரி கொடுக்குறான், சரியான ப்ரோ பிளேயரா இருப்பானா, நீ யாரவனா இருந்துருப்படா. மண்டையில ஒண்ணு வச்சுங்க கிளச் ஷாட். ஓகே டே யாரா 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 அவன் இந்த பக்கம் தான் பயிற்சி ஒண்ணு கேக்குது, வாங்கடா வாங்கடா ஏறியாண்டா வாடா வந்துட்டான். ஐயோ என்னங்க இது வேற லெவல் அடிக்கிறோம், என்ன வச்சுக்கோலாம் தலைகீழ படுத்து விட்டாங்க. ஏ வா வாத்தல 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 என்ன தலை இப்படி அழுத்தி பிடிக்கிற, எறா ரா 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 அப்படி ஓடாதடா எறா ஓடாதடா. ஐயோ போடு வேற மாதிரிங்க, வேற மாதிரி வேற லெவல் ஒண்ணு வச்சா. சரி தலைவா என்ன தலைவா எலிமினேட் ஆகுற, எலிமினேட் ஆகலாமா நீ? ஐயோ உங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணா. டே ஐயோ என்னங்க கனெக்ட் ஆக மாட்டே. டே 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 எங்கடா இருக்கா? CR7 போட்டு ஒன்னு அடிக்கிறேன். இந்த கேரக்டர்லாம் யூஸ் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சுங்க, free fire விளையாடி ரொம்ப நாள் ஆச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா யாராச்சும் லைக் பண்ணி போடுங்க. டே அங்கிட்டு போறியாடா, டே வந்துட்டே வந்து வர வரா தம்பி, கொஞ்சம் கேர்ஃபுல்லா தாங்க போகணும். அவன் அவர் அந்த பக்கம் போயிட்டு நம்மள வந்து அழுத்தி பிடிச்சி நம்ம கதையை முடிச்சிட போறாங்க. ஐயோ அடிக்கிறானே, அழுத்தி பிடிக்கிறானே, என்னடா அழுத்தி பிடிக்கிற வச்சா ஒண்ணுங்க. ஓபி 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 ஓ ஓ வேற லெவல் வேற லெவல் வேற லெவல். தலைவா வா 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 வாங்க வாங்க. என்னங்க அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி புகை போடலாமா, புகையா போறான்னு சொல்லிட்டு இருங்க. வா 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 தலை வா தலை போடு. ஓபி வேற லெவல் வேற லெவல் வேற லெவல். இந்த வீடியோ இந்த வெப்சைட் பிடிச்சா மறக்காம ஓபின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. டே எங்கடா எங்கடா டே யா வா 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 தல என்ன பண்ற போடு பொழிச்சு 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 மேல லெவல் வச்சேன். 6க்கு அப்புறம் 7 தான், இந்த கோஸ்ட்டுக்கு அப்புறம் எவன்டான்னு சொல்ற மாதிரி நான் 3 ரவுண்ட் அவன் 3 ரவுண்ட் ஜெயிச்சாங்க. இந்த ரவுண்டு என்ன எடுக்கிறோம்? ஐயோ M10, நான் இந்த M10 நான் முன்ன பின்ன பார்க்க கூட இல்லை, இன்னைக்கு தான் பாக்குறேன். அது என்ன பேருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றேங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ரைட்டு, இந்த M10ல வந்து M10 நான் டபுள் ஷா என்ன ஒரு புல்லட் தாங்க எடுக்க முடியுது. ஆனா என்னடா இது, ஐயோ என்னங்க இது, ஒரு பக்கம் வந்து கிரனேடு, அதுக்கப்புறம் இது சவுண்டே ஒரு மார்க்கமா இருக்கே, இதுல அடிக்க முடியுமான்னு தெரியல. சரி ரைட்டு தலைவா வாத்தல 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 என்னத்தல அங்க இருந்தே நீ அட்டாக் பண்ற. நம்மள்ட்ட பார்த்தா டபுள் பேர்ல இருக்கே, இந்த டபுள் பேர்ல வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது தெரியலையே, ஒண்ணுமே பண்ண முடியுமா பண்ண முடியாத கூட டவுட்டா இருக்கு. தலைவன் வந்துட்டான், இறங்கிட்டான் இறங்கிட்டான், ரொம்ப இறங்குற மாதிரி தலைவன் இறங்கிட்டான். தலைவா வாத்தல வாத்தல என்ன தலை எகிரி எகிரி அடிக்கிற இருத்தல என்ன தலை என்ன தலை போடு வா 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 போடு வேற மாதிரி ஓப்பி ஓப்பி வேற லெவலில் வந்துட்டா போடுது. தலைவா நீ போட மேட்ச் எனக்கு எமௌண்ட் போட்ட, அதனால தான் நான் எமௌண்ட் போட்டேன் உனக்கு, நீ தப்பா எடுத்துக்காத. ரிவெஞ்ச் டைம் 4க்கு 4 ஆயிடுச்சு. தலைவா எங்க அங்க என்ன தலை முட்டு கொடுக்குறா? ஐயோ மறையா தலை போடு போடு வேற லெவலில் ஓப்பிங்க ஓப்பி வேற லெவலில் போயா போட்டாச்சு.